குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மற்றும் உள்ள அனைத்து கழகத்தினுடைய முன்னோடிகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கின்ற இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டிலே வேலை இல்லை என்ற சொல்லை போக்குவதற்காக அயல்நாடுகளுக்கெல்லாம் சென்று அந்நிய முதலீடுகளை கொண்டு வந்து பல்வேறு தொழிற்சாலைகளை உருவாக்கி இன்றைக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்று தந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு ஒன்றிய அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே உற்பத்தி துறையில் அதிகமான அளவிற்கு தொழிலாளர்களை உருவாக்கி இருக்கின்ற ஒரு அரசாங்கம் இந்தியாவில் முதலிடத்திலே தமிழ்நாடு இருக்கிறது என்ற செய்தியை ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இதுவரையில நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய வழிகாட்டின் அடிப்படையில் சற்றேறக்குறைய இதுவரை இருநூத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒரு மெகா வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்தியிருக்கிறோம். முன்னூத்தி நாற்பத்தி ஒரு மெகா வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினேழு இளைஞர்களுக்கு இதுவரையில இன்றைய வரையில வேலை வாய்ப்பை தனியார் துறையிலே பெற்று தந்திருக்கிறோம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே அதிகமான பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு மாநிலம் என்று சொன்னால் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் அதிகமாக இன்றைக்கு வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. முதல்ல இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லை வேலைன்னு சொல்லுவாங்க. வேலை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க எல்லா இடங்களையும். படித்த இளைஞர்கள் அதற்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போல அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய அண்ணன் நாசர் அவர்கள் ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு அமைச்சர், மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அமைச்சர், ஒரு எளிமையான அமைச்சர், இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அமைச்சர். இந்த மாவட்டத்தில் சற்றேறக்குறைய ஐந்து வேலைவாய்ப்பு முகாம்களை முகாம்களுக்கு என்னை அழைத்து வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெறுவதற்காக சிறப்பாக அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய துறையின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினராக தம்பி கிருஷ்ணசாமி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், சட்டமன்ற உறுப்பினர்களே ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், தொகுதியை மிக சிறப்பாக வைத்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர். ஆகவே அவர் இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதற்காக மிக சிறப்பான ஒரு ஏற்பாட்டை செய்து என்னையும் அழைத்து பெருமைப்படுத்தியிருக்கிறார். ஆகவே அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அண்ணன் நாசர் அண்ணன் சொன்னாரு, நேரம் ஆயிடுச்சு, அதனாலதான் வேகமா, இல்லைன்னா அவர் நிறைய கதைகள்லாம் சொல்வாரு, நிறைய விஷயங்கள் அனுபவம் உள்ளவர். இந்த மாவட்டத்திற்கு கிடைத்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்பு சகோதரர் பிரதாப் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு அனுபவம் மிக்க ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர். கோவையில கமிஷனராக இருந்தவர், நல்ல அனுபவம் உள்ளவர், சுறுசுறுப்பானவர், இளைஞர், வயது மிக முப்பது வயசுக்குள்ளதான் இருக்கும் நினைக்கிறேன். முப்பது வயது தான், இன்னும் முப்பது ஆண்டு காலம் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றவர், நல்ல வேகமாக பணியாற்றக்கூடியவர். ஆகவே இந்த மாவட்டத்திற்கு நல்ல ஆட்சியர் கிடைத்திருக்கிறார். அதை நீங்கள் பொதுமக்களும் மற்றவர்களாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நேரத்தின் அருமை கருதி வேலை வாய்ப்பை பெற்றிருக்கின்ற இளைஞர்களுக்கு வாழ்த்துக்கள். வேலை வாய்ப்பு இன்றைக்கு கிடைக்கவில்லை என்று வருத்தப்படாதீர்கள். நிச்சயமாக உங்களுக்கும் கிடைப்பதற்குரிய ஏற்பாட்டை மாண்புமிகு முதல்வர்களும் துணை முதல்வர்களும் தொடர்ந்து செய்வார்கள் என்ற நேரத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இளைஞர்களை நான் ஒன்றை உங்களுக்கு குறிப்பிட விரும்புகின்றேன். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா முயற்சி வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் முயற்சி வேண்டும், விடா முயற்சி வேண்டும், நம்பிக்கை வேண்டும். வாழ்க்கையில தன்னம்பிக்கை வேண்டும். அதுவும் உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற அதை பற்றிய சிந்தனை, வாழ்க்கையில் முன்னேற அதை பற்றிய சிந்தனை, அதற்கேற்ற உழைப்பு. முடியும் என்று நம்புங்கள், நிச்சயமாக முடியும். நடக்கும் என்று எண்ணுங்கள், நிச்சயமாக நடக்கும். முடியாது என்பது உலகத்தில் எதுவும் இல்லை. வாழ்க்கையில் ஏற்படும் தடை கற்களை வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு படிக்கட்டுகளாக மாற்றிக் கொள்ளுங்கள். கற்கள் செதுக்கப்படும் போதுதான் சிலைகளாக மாறுகின்றன. போராட்டங்கள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. போராடுபவனே வெற்றியாளனாக மாறுகிறான். அதாவது கார்வே இல்லை என்றால் மின்சாரம் இல்லை. இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டியில மின்சாரத்தை கண்டுபிடிச்சவர் ஹார்வே. அவர் இல்லைன்னா மின்சாரம் இல்லை. தாமஸ் ஆல்வா எடிசன் இன்னைக்கு இல்லைன்னு வச்சுங்க, அவர் முயற்சி பண்ணலன்னு வச்சுங்க, இன்றைக்கு வெளிச்சம் இல்லை உலகத்துல. கரண்ட் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை, லைட் இல்லைன்னா உலகத்துல வாழ முடியாது. ஆகவே தாமஸ் ஆல்வா எடிசனுடைய உழைப்பால் இன்றைக்கு வெளிச்சம் கிடைத்திருக்கிறது. ரைட் சகோதரர்கள் இல்லை என்றால் விமானம் இல்லை, போக முடியாது. மார்க்கோனி இல்லை என்றால் ரேடியோ இல்லை.
Bio Francis work, John Lodge Bird, இவங்கெல்லாம் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு தொலைக்காட்சியில உலகத்துல எல்லாத்தையும் பார்க்கிறோம். ஆகவே இளைஞர்களே, லட்சியம் இல்லாத மனிதன், லட்சியம் இல்லாத மனிதன், நோக்கம் இல்லாத மனிதன், குறிக்கோள் இல்லாத மனிதன், இலக்கு இல்லாத மனிதன் வெற்றி பெற முடியாது. இளைஞர்களே வாருங்கள், லட்சியத்தோடு புறப்படுவோம். நோக்கம், குறிக்கோள், இலக்கு இவைகளை மனதிலே கொண்டு உழைப்பவனே உயர்ந்தவன். உழைப்பதற்கு தயாராகுங்கள், புறப்படுங்கள், உழைப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.